Hi friends, ah KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. Sir என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, கரெக்டாக என்ன எக்ஸாமுக்கு எத்தனை நாட்கள் இருக்குது? இந்த மாதம் ஒரு பத்து நாள் இருக்கா? அடுத்த மாதம், அதுக்கப்புறம் ஏப்ரல் மே. ஓகேங்களா? டோட்டலாக வந்து பார்த்தோன்னா ஏப்ரல் மே ஒரு அறுபது, இந்த மாதம் ஒரு பத்து, எழுபது, ஜூன் மாதம் வந்து ஒரு எட்டு நாட்கள். ஸோ சாலிடாக வந்து ஒரு தோராயமாக எழுபத்தைந்து நாட்கள் இருக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த எழுபத்தைந்து நாட்களில் கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஐம்பது நாட்கள், அதாவது இப்போ இருந்து கால்குலேட் பண்ணிக்கிட்டால் இன்னையிலிருந்து இருக்கக்கூடிய ஐம்பது நாட்கள்ங்கிறது தான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய நாட்கள். ஸோ எழுபத்தஞ்சில் ஐம்பது போக மீதி இருபத்தஞ்சி நாட்கள் வந்து பார்த்தோன்னா ஓவரால் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்காக எடுத்துக்கக்கூடிய டைம். ஆக்சுவலாக வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தான் நான் சொல்லியிருப்பேன். பட் ரவுண்டாக வந்து ஐம்பதுங்கிறதுனால நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த கடைசி இருபத்தஞ்சுக்கு பதிலாக முப்பது நாட்கள், கடைசி ஒன் மந்த்துங்கிறது ஓவரால் ரிவிஷன். ஓகேங்களா? அந்த ஓவரால் ரிவிஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது இப்போ மே ஃபஸ்ட் வீக்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னு வச்சிங்களா, இப்போ ஜூன் ஃபஸ்ட் வீக்கு எக்ஸாம், கரெக்டுங்களா? அதாவது ஒன்பதாம் தேதி எக்ஸாம். அப்போ ஒரு மே மாதம் ஒரு ஏழாம் தேதி எட்டாம் தேதின்னு வச்சிங்களேன். ஸோ அப்போருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும் ஒரு ஃபுல் ரிவிஷனுக்கு. அந்த ஃபுல் ரிவிஷன் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து ஓரளவு எல்லாம் படிச்சுட்டேன் சார், அதுக்கப்புறம் நான் ஃபுல் ரிவிஷன் நான் போக போகிறேன் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா எல்லோரும் எல்லோரும் படிச்சிட முடியாது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப கம்மியான ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஓரளவு எல்லாமே நான் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறவங்க தான் அந்த ரிவிஷனுக்கு போவாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, மே எட்டாம் தேதி, ஓகேங்களா, அந்த அந்த இடத்துல வரும்போது, அதாவது கடைசி முப்பது நாட்கள், ஓகேங்களா, மே எட்டாம் தேதி, ஏழாம் தேதி, இல்லை அஞ்சாம் தேதி, மே அஞ்சுன்னு கூட வச்சுக்கங்களேன். ஸோ மே அஞ்சாம் தேதியிலிருந்து எல்லாருமே ஃபுல் ரிவிஷனுக்கு தயாராகிடணும். அந்த ஃபுல் ரிவிஷன் பண்ணும்போது என்ன ஆகிடும், நீங்கள் படித்த போர்ஷன் கவர் ஆகும், படிக்காத போர்ஷனும் உள்ளுக்குள்ளே கொண்டு வர வச்சிடணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதாவது படித்த பாடங்களும் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அந்த இடத்துல ஓவரால் ரிவிஷன் பண்ணுவீங்க, படிக்காததையும் சேர்த்து அந்த இடத்துல புதுசாக படித்து அப்படி ரிவிஷன் பண்ண போகிறீங்க. அப்போ எல்லாமே ஓவரால் அந்த ரிவிஷனில் வந்து பார்த்தோன்னா இருக்கணும். அந்த கடைசி முப்பது நாட்களுங்கிறது ஒரு மரண மாதம் இருக்கும். மரண மாதம் மீன்ஸ் என்னது, அதாவது ஒரு ரணகலத்தில் தான் இருப்பீங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு புத்திசாலித்தனமாக இருந்துக்கணுமோ இருந்துக்கணும். ஸ்மார்ட் ஒர்க். இந்த ஐம்பது நாட்களுங்கிறது ஹார்ட் ஒர்க். ஓகேங்களா? இந்த ஐம்பது நாட்களுடைய மேஜிக் தான் அந்த முப்பது நாட்களில் வந்து பார்த்தோன்னா ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா நினைப்பீங்க, சார் இந்த எண்பது நாள்லாம் படித்து பாஸ் பண்ணிட முடியுமான்னு. கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் இப்போ ஒரு புதுசாக வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ தான் சார் நான் டிஎன்பிசிக்குள்ளே நுழையிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு சிரமம். பட் நீங்கள் எல்லாருமே ஓரளவு வந்து அங்கங்கே பிச்சு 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 படிச்சிருக்கீங்க. யாருக்கும் எதுவும் தெரியல, ஒன்றுமே எனக்கு தெரியல அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கிடையாது. ஓரளவு சார் நான் தான் தமிழ் இவ்வளோ தூரம் படிச்சிருக்கேன், கொஞ்சம் படிச்சிருக்கேன், இந்த ஜிகே இவ்வளோ பாடங்கள் படிச்சிருக்கேன், ஸோ மேக்ஸ் ஒரு ரெண்டு மூணு டாபிக் கொஞ்சம் பார்த்துருக்கேன். ஸோ எல்லாமே வந்து அந்த இடத்துல தான் தொங்கிட்டு இருக்கீங்களே தவிர யாருமே வந்து இன்னும் எட்டி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. அப்போ எல்லாருமே ஓரளவு அந்த மூவிங்கில் ஒரு இடத்துல நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த பாதை நோக்கி போயிட்டு தான் இருக்கீங்க. அப்படிங்கும்போது இந்த எண்பது நாட்கள் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதுல வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை, அதாவது பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? இந்த எண்பது நாட்கள் நான் சொல்கிறபடி எல்லாருமே ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டே வாங்க.
எந்த இடத்துலையுமே வந்து உங்களுக்கான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணாதீங்க, ஐயோ நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, இதே எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் உட்காந்து பாருங்கள். நீங்கள் படிச்சுட்டு போனதையும் இந்த கொஸ்டின் பேப்பரையும் வச்சு நீங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்க, எக்ஸாம் ஹாலில் நீங்கள் உங்களை விட்டுருவீங்க. எக்ஸாம் ஹாலில் வந்து, அதாவது நான் பயப்படுறவங்கள நான் சொல்கிறேன், எக்ஸாம் ஹாலில் வந்து உட்காரும்போது நமக்கு எல்லாமே கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். வீட்டுக்கு வந்து அந்த கொஸ்டினை நல்லா உத்து பார்த்து நம்ம படித்த போர்ஷனை எடுத்து பார்த்தா எல்லாமே படித்ததுலேருந்து தான் மேக்ஸிமம் வந்திருக்கும். அப்போ நம்ம எங்கே தப்பு பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயத்தில் நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஐயோ நம்ம இவ்வளோ தானே படிச்சிருக்கோம், நம்மளை தாண்டி அவ்வளோ அவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க, நம்மளை தாண்டி இவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க, கடைசியாக பார்த்தா அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு பத்து மார்க் பாஞ்சு மார்க் இருபது மார்க் தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த பத்து மார்க் இருபது மார்க்குமே நம்ம இந்த இடத்துல இந்த போர்ஷனை கவர் பண்ணியிருந்தாலே நம்ம எடுத்துருக்கலாம். அதை நம்ம டைம் இருந்து நம்ம அதை பண்ணாமல் விட்டுட்டோங்கிறது நீங்கள் பின்னாடி தான் ரியலைஸ் பண்ணுவீங்க. பட் அப்போ ரியலைஸ் பண்ணி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த கடைசி எண்பது நாட்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் குரூப் ஃபோரில் எழுதுறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, நீங்கள் ஒரு எலிஜிபிள். அப்படிங்கும்போது கடைசி எண்பது நாட்கள் இருக்குது நமக்கு. அப்போ இந்த எண்பது நாட்கள், சார் எழுபத்தஞ்சு நாட்கள் இருக்குது. அப்போ இந்த எழுபத்தஞ்சு நாட்களை எப்படி ஒரு புத்திசாலித்தனமாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்க? இந்த எக்ஸாமில் என்னுடைய பெஸ்ட்டு நான் கொடுக்கணும், அப்போ நான் எப்படி இதை பயன்படுத்திக்கணுங்கிறது மட்டும் யோசிங்க, வேறு எதை பற்றி யோசிக்காதீங்க. நான் அதை தான் சொல்கிறேன் சார், யார் எவ்வளோ வேணால் படித்து போட்டு மூணு வருஷம் படிக்கிறாங்க, நாலு வருஷம் படிக்கிறாங்க, பெரிய பெரிய அகாடமியில் படிக்கிறாங்க, ஏ டு ஜெட் கரைச்சி குடிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் விடுங்க, அதை பற்றில எனக்கு கவலையே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். எப்பா நீ எவ்வளோ வேணால் முடிச்சிட்டு என்ன வேணால் படிச்சிரு, நான் என்னால் எவ்வளோ முடியுமோ, என்னால் எவ்வளவு இதில் பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ நான் கொடுக்குறேன். பார்க்கலாம் எப்படி நான் இவ்வளோ கற்றுட்டு இருக்கேன், நான் இவ்வளோ பார்த்துட்டு இருக்கேன், எனக்குமா வந்து தெரியாத கேள்வி வந்துட போகுது, எல்லா கேள்வியும் எனக்கு தெரியாத கேள்வியாக இருந்துற போதா? ஒரு தமிழில் நான் வந்து ஓரளவு வந்து ஒரு தொண்ணூறு மணி எடுக்கிறதுக்கு நான் வந்து எனக்கு மார்க் வந்திருக்காது என்ன? நான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் நான் பார்க்குறேன், அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸில் ஒரு இருபது கொஸ்டின்ஸ் எனக்கு தெரிஞ்சது இருக்காது. இருபது கொஸ்டின் எனக்கு அந்த ஃபைவ் ஹண்ட்ரடில் வந்து கவர் ஆகாதா? இல்லை அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் நான் கற்றுருக்கேன், அதை வச்சு என்னால் இருபது சம் என்னால் போட முடியாதா? எனக்கு நான் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் நான் கற்றுக்கிறேன்னா அப்போ எனக்கு அதுக்குள்ளே ஒரு நாலேஜ் இருக்கும்ல, நிறைய விஷயங்கள் நான் கற்றுருப்பேன்ல, அதை வச்சு என்னால் மேக்ஸ் ஹேண்டில் பண்ண முடியாதா? மேக்ஸு சி அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே ஜிகே போர்ஷன் நம்ம இவ்வளோ தூரம் கவர் பண்ணுறோம், இவ்வளோ தூரம் கேட்குறோம், இவ்வளோ தூரம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் கவர் பண்ணுறோம், ஏ டு ஜெட் டெப்த்தாக படிக்கிறோம், ஷார்ட்கட் பார்த்துருக்கோம், இதெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணாதா? ஹெல்ப் பண்ணும். பட் எங்கே தப்பு நடக்குது? நீங்கள் பயப்படுறது தான் தப்பு நடக்குது. கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. கான்ஃபிடென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிலீவ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த செவிசாய் மெத்தட் தான். இந்த செவிசாய் மெத்தடுமா மூலமாக உங்கள் காதுக்குள்ளே ஒரு விஷயத்தை கட்டாயமாக நான் உள்ளே நுழைக்கிறேன், அதான் எனக்கு தேவை. இப்போ நம்ம சமைச்சிட்ருப்போம், ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்போம், ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ நான் அதை ரியலைஸ் பண்ணியிருக்கேன். நான் உட்காந்து ஆஃபீஸ் ரூமில் ஒர்க் பண்ணிட்டுருப்பேன். வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஒய்ஃப் வந்து என்ன பண்ணிகிட்ருப்பாங்க, டிவி பார்த்துட்டு காய்கறி ஏதாவது நறுக்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஏதாவது சமையல் வேலைக்கு வந்து பார்த்தோன்னா டிவி பாட்டு ஓடிட்டு இருக்கும். அது பாரு ஒரு நாடகம், ஏதாவது ஒரு நாடகம் ஓடிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். நாங்கள் ஆஃபீஸ் ரூமில் இருப்பேன். அதாவது அந்த நாடகத்தினுடைய வசனங்கள் என் காதில் விழும். நான் அது விழுந்துட்டு அப்படியே, அதாவது நாடகம் நான் பார்க்க மாட்டேன், நாடகம் எனக்கு அது பார்க்குறது அந்தளவுக்கு பிடிக்காது. இருந்தாலும் அந்த வசனங்கள் என்ன ஆகும்னா, அந்த வசனங்களுக்கு பின்னாடி நான் ஒரு விஷுவலாக ஒரு ஒரு படம் எனக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கும். இப்போ மாமி மாமா சண்டை போட்டுக்கிறாங்க, ஒரு டயலாக் அங்கே போகுதுன்னா அதெல்லாம் என் மனசுல ஏறிட்டு இருக்கும். அப்போ என்னென்னா கேட்குறதுங்கிறது என்ன ஆகும்னா, இப்போ எல்லாருமே டிவி போட்டு எல்லாருமே டிவியே உட்காந்து பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, அந்த வசனங்களை கேட்டுட்டு இருப்பாங்க. கிச்சனில் சமைச்சிட்டு இருப்பாங்க, நாடகம் ஓடும். கிச்சனில் சமைச்சிட்டு இருப்பாங்க. ஏன் நம்ம வந்து பாட்டில் வந்து பாட்டு லைன் மட்டும் ஏன் கேட்குறோம்? நிறைய பேர் என்ன பாட்டு வீடியோவோட தான் பார்ப்பீங்களா? பாட்டை போட்டுவிட்டு ஏன் ஆடியோ மட்டும் கேட்குறோம்? அதில் இருக்கக்கூடிய இனிமே தனிது. அது மாதிரி பா கேட்க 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 நமக்கு என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு கட்டாயமாக நம்ம உட நம்ம மூளைக்குள்ளே அது போய் ஸ்டோர் ஆகிடுது. நீங்கள் விருப்பப்பட்டு கேட்கல, பட் கட்டாயமாக அது போய் ஸ்டோர் ஆகிடுது. அது மாதிரி தான் நான் சொல்கிறேன், இந்த செவிசாய் மெத்தேடு வந்து நீங்கள் விருப்பப்பட்டு கேட்குறீங்க கேட்கல, ஓகேங்களா? அது என்ன ஆகிடுது, கட்டாயமாக உங்கள் மைண்டுக்குள்ளே போய் உட்காந்துக்குது. ஓகே, நான் விருப்பம்லாம் தான் கேட்டேன் அப்படின்னா விருப்பம்லாம் தான் கேளுங்க, ஆனால் எக்ஸாமில் வரும்போது நீங்கள் அந்த ஆன்சர் போடுவீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நான் இதை வந்து நான் அதிகமாக என்ன பண்ணுறேன், பிலீவ் பண்ணுறேன். ஏன்னா இதை வந்து நான் ஸ்டார்டிங்கில் பண்ண முடியாது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது. கடைசி நேரத்தில் இதை ஓகே நம்ம வந்து புக் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. நான் இந்த மெத்தடு கொண்டு வந்ததுக்கான மெயின் ரீசன் ரெண்டு பேர்த்துக்கு. ஒன்று ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு அவங்களுக்கு, செகண்டு வேலைக்கு போயிட்டு வரவங்க. இவங்களுக்கு எனக்கு டைம் இல்லைன்ட்டு எதுவுமே சொல்லக்கூடாது. சார் நான் பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கேன், நான் வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், புக்கே நான் தொட முடியல. புக்கை நீ தொடாத, பத்து புக்கான உங்கள் கையில் இருக்கிற மாதிரி நான் பண்ணி தரேன். அதுக்காக எடுத்த மெத்தட் தான் இது. இது எல்லாருக்கும் செட் ஆகுமான்னு கேட்டால் தெரியல. நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறது வந்து ஏற்புடையதாக இருக்குமே தவிர மற்றவங்களுக்கு என்ன வாயில் வந்து சொல்லிட்டு போகிறாரு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க, நம்மளை பிடிச்சவங்களுக்கு அது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பத்து புக்கு கையில் வச்சு அவங்க படிக்கிறதுக்கான ஒரு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் அது பண்ணுறேன். அது என்னால் ரியலைஸ் பண்ண முடியுது. ஓகேங்களா? ஏன்னா நான் சொல் எனக்கு சொல்லும் போதே தெரியுமில்ல, இவங்க அந்த புக்கை திரும்ப எடுத்து பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி, ஆனால் மைண்டுக்குள்ளே போய் நல்லா ஸ்டோர் ஆகிடணும் அப்படிங்கிறோசம் தான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நான் சொல்கிறது. ஸோ இந்த செவிசாய் மெத்தடை நான் ரொம்ப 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 அதிகமாக பிலீவ் பண்ணுறேன். அப் டு எக்ஸாம் வரைக்குமே இந்த செவிசாய் மெத்தடு மூலமாக இந்த ஜிகே போர்ஷனையும் தமிழ் போர்ஷனையும், ஏன்னா மேக்ஸை நான் நுழைக்க முடியாது செவிசாய் மெத்தடில். ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு நடத்த முடியும், ப்ராக்டிஸ் வைக்க முடியும். ஓகேங்களா? ப்ராக்டிஸ் பண்ணி லைவ் டெஸ்ட் வச்சு உங்களை நான் வந்து அதுக்கு தயார்படுத்த முடியும். பட் இந்த செவிசாய் மெத்தட் மூலமாக என்னால் கண்டிப்பாக தமிழ் போர்ஷனும் ஜிகே போர்ஷனும் உங்கள் மைண்டுக்குள்ளே நிறுத்த முடியும். எனக்கு அதில் அதிகமான பிலீவ் இருக்குது. தமிழை பொறுத்த வரைக்கும் என்ன, இலக்கணம், இலக்கியம், உரைநடை, அவ்வளோதானே, with previous question paper. G K பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த பாலிட்டி, எக்கனாமிக்ஸு, ஐஎன்எம்மு, அதில் வந்து பாலிட்டி ஐஎன்எம் வந்து பார்த்தோன்னா அதிகமான கேள்விகள் கேட்பாங்க. அடுத்தபடியாக ஹிஸ்ட்ரி, அப்புறம் ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் யூனிட் எயிட் நைன் எல்லாத்துக்குமே நான் பக்காவாக பிளான் போட்டு வச்சுட்டேன். நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் அப் டு கடைசி வரைக்கும் எக்ஸாம் வரைக்கும் பிலீவ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
இது உங்களுக்கு நான் ரிஸ் நல்ல ரிசல்ட் எடுத்து தருங்கிறத நான் அதீத நம்பிக்கை நான் வச்சுருக்கேன். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ஓரளவு அங்கங்கே வந்து கொஞ்சம் பிச்சு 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 படிச்சிருக்கீங்க. நான் அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு உங்களை நான் எக்ஸாமுக்கு அனுப்ப போகிறேன். எக்ஸாம் ஹாலில் பார்க்கும்போது இந்த செவிசாய் மெத்தடில் நான் சொன்ன என் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் அங்கே கேள்வியாக இருக்குன்னு அடித்து சொல்கிறேன். நான் இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு தேவையான கேள்விகள் என் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகளுடைய கேள்விகள் அங்கே கண்டிப்பாக இருக்கும். நான் சொல்லுவேன், இங்கே பாரு இந்த கேள்வி கேட்டிருக்காங்களா, நான் பாருங்க இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இந்த கேள்வி கேட்டிருக்காங்களா, நான் இந்த வீடியோவில் இதை சொல்லியிருக்கேன். திருக்குறள் நாலு கேள்வி கேட்டிருக்காங்களா, அந்த திருக்குறள் நாலுமே உங்களுக்கு நான் நடத்தியிருக்கேன். மேக்ஸ் இந்த கேள்வி கேட்டிருக்காங்களா, நான் நடத்தியிருக்கேன். அடிப்படை கடமைகள் கேட்டிருக்காங்களா, புக்லேயே இல்லையா இருந்தாலும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். சயின்ஸ் இதை கேட்டிருக்காங்க, நான் அதை சொல்லியிருக்கேன். ஸோ என்னோட செவிசாய் மெத்தடில் என் நான் சொல்கிறத யார் யாரெல்லாம் காதில் வாங்கிக்கிட்டீங்களோ அவங்க ஜிகேல நல்ல மார்க் எடுக்கலாம். ஈவன் நீங்கள் இப்போ தான் புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னாலும் கூட என்ன, அது அப்பப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும், கொஞ்சம் எடுத்து ரீகால் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்பப்போ கொஞ்சம் அப்பப்போ திருப்பி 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 நீங்கள் ரீகால் பண்ணிட்டீங்கன்னா, நான் கடைசியாக சொன்ன அந்த ஒன் மந்த் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒன் மந்த்துக்கான மேஜிக் அப்போ நடக்கும். இப்போ இந்த ஐம்பது நாள் மேஜிக்குங்கிறது உங்கள் தலையில் டாபிக் வைஸ் நான் வந்து புகுத்துறது. கடைசியில் எல்லாத்தையும் ஓவரால் உட்காந்துக்குவேன், ஒரு லைவில் உட்காந்துப்பேன். என் வேலை தான், கடைசி முப்பது நாள் ஒரு லைவில் உட்காந்துருவேன் லைவாக. ஓகேங்களா? உட்காந்துட்டு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் பாலிட்டி மட்டுமே சொல்லுவேன் நான். பாலிட்டி மட்டுமே ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் எல்லா டாப்பிக்குமே வரிசையாக அடிப்படை உரிமை அடிப்படை கடமை எல்லாமே உட்காந்து ஃபுல்லாக சொல்லிவிடுவேன். ஒரே இதில் ஒரு யூனிட் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணுற மாதிரி. ஆல்ரெடி நீங்கள் டாபிக் வைஸும் பார்த்துட்டீங்க, அந்த இதில் இன்னமும் நீங்கள் என்ன ஆகிடுவீங்க, மைண்டு ஃபுல்லாக வந்து இன்னும் ஓவரால் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அதுக்கப்புறம் நீங்களே போர் அடிச்சு போயிடும். அட என்னடா அது, இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாதா, இது தெரியாதா, இது தெரியாதா, இதான் நமக்கு தெரியுமே அப்படிங்கிற அளவுக்கு போர் அடிச்சு போயிடுற அளவுக்கு உங்கள் மைண்டில் நான் வந்து நிறுத்திடுவேன். அதுக்கு நீ என்ன பண்ணும், கீப் ஆன் இந்த எண்பது நாட்கள் உங்கள் காதுகளுக்கு அதிக நேரங்கள் ஒதுக்குங்க. காது நீங்கள் எவ்வளோ தூரம் காது கொடுத்து கேட்குறீங்களோ அப்போ எதை எதை கேட்கணுங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுங்க. வீட்டில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா தேவையில்லாதது, இப்போ பக்கத்து வீட்டில் ஏதாவது சொல்கிறான், அவன் சொல்கிறான், அவன் சொல்கிறான், யார் எது சொன்னாலுமே கவலைப்படாதீங்க. குத்தி காட்டுறவங்களை நான் சொல்கிறேன். ஸோ யார் எது சொன்னாலுமே நீங்கள் இந்த காதில் வாங்கிக்காதீங்க. ஏன்னா இந்த காது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கேட்குற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு கேட்குற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஒரு மார்க்காக அங்கே அமையணும். ஸோ அதை மட்டும் அடுத்து வரக்கூடிய எண்பது நாட்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் பயன்படுத்துங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மெத்தடை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அப் டு எக்ஸாம் வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள், விட்டுறாதீங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மேஜிக் எடுத்து கொடுக்கும். நான் இந்த எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து, நானே சொல்கிறேன் பாருங்களேன், நிறைய பேர் ஓப்பனாக நான் லைவ் வரேன், லைவில் வந்துட்டு அவ்வளோ பேர் இதோட ரிஃப்ளெக்ட் எவ்வளோ தூரம் அங்கே எக்ஸாமில் இருந்துச்சுங்கிறது போடுவாங்க. அப்போ நீங்கள் ஃபீல் பண்ணிக்காதீங்க. ஏன்னா என்னால் ரியலைஸ் பண்ண முடியுது. ஏன் சொல்கிறேன்னா, நான் எடுக்கிற கண்டென்ட் வந்து பார்த்தோன்னா அந்த அளவுக்கு டெப்த்தாகவே வித் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரோட சேர்த்து நான் எடுக்கிறதுனால எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபை. அடிப்படை கடமையாக நான் அடித்து சொல்வேன், என் வீடியோ பார்த்துருந்தா உனக்கு அடிப்படை கடமையிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தா நீ போட்டிருப்பீங்க, முகவரிலேருந்து கேட்டால் ஒரு கேள்வி போட்டிருப்பீங்க.
ஸோ மக் மக்களவை, மாநிலங்களவை, what ever it is, என்னுடைய கண்டென்ட். இப்போ தகவல் ஆணையத்துலேருந்து ஒரு கேள்வி கேட்குறாங்களா, என் வீடியோ பார்த்துருந்தா நீ ஒரு கேள்வி அங்கே போட்டிருப்பீங்க. தீரன் சின்னமலை என் வீடியோ பார்த்துருந்தா நீங்கள் அங்கே ஒரு கேள்வி போட்டிருப்பீங்க. ஆறுகள் சம்மந்தமாக நான் என் என் வீடியோ பார்த்துருந்தா நீங்கள் அங்கே ஒரு கேள்வி போட்டிருப்பீங்க. ஸோ என் வீடியோ வித் வாய்ஸோடு நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு ஒரு மார்க் கன்ஃபார்ம். அது எந்த அளவுக்கு நீங்கள் க்ளோஸாக இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ இவ்வளோ தூரம் சொல்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, இந்த மேஜிக் நடக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்க போகிறது வந்து பார்த்தோன்னா நான் அதிகமாக பிலீவ் பண்ணுறது செவிசாய் மெத்தட் தான். இந்த செவிசாய் மெத்தட் மூலமாக உங்களுக்கு ஓவரால் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஏன்னா எங்கே எவ்வளோ தூரம் எப்படி முடிக்கணும், எப்படி ஓவரால் உங்களை ரிவிஷன் பண்ண வைக்கணும். எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது நீங்கள் மறந்த மாதிரியே தான் இருக்கும். ஆனால் எக்ஸாம் ஹாலில் என்னுடைய ஒளி அங்கே ஒலிக்கும். அதை நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. வித் ஆப்ஷனோடு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? சரி, ஓகே, ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தமிழ் இப்போ நான் எடுத்து எடுக்க போகிறேன், ஓகேங்களா? தமிழ் வீடியோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஓகே இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு போடலாம், உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய இதில் நாட்கள் நீங்கள் நம்பிக்கையாக படிப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான், ஓகேங்களா? ஸோ நான் டுவெண்ட்டி பர்சன்ட் படிச்சிருக்கேன், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாக படிச்சிருக்கேன், நான் படித்து ஒரு மாதம் தான் ஆகுது, இப்போ தான் தொட்டிருக்கேன், அது what ever it is, இந்த எண்பது நாள் நீ சரியாக பயன்படுத்த உன்னுடைய பெஸ்ட்டை கொடு, மேஜிக் நடக்கும், அவ்வளோதான். அவனுடைய எஃபர்ட் வச்சு தான் அந்த மேஜிக் நடக்கும். வரக்கூடிய நாட்கள் நீ எப்படி எஃபர்ட் போடுற அப்படிங்கிறத வச்சு தான், ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸான ஒரு செவிசாய் மெத்தட் நான் வந்து கொடுக்க போகிறேன், அதையும் பாருங்கள், ஓகேங்களா? செவிசாய் மெத்தடில் உங்களுக்கு ரொம்ப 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 ஆப்டாக, நீங்கள் ரொம்ப பயப்படுவீங்க. எதை நினச்சி பயப்படுவீங்க? இந்த திருக்குறள் நினச்சி பயப்படுறீங்களா? அடுத்த இருபத்தி ஒரு வீடியோவில், ஓகேங்களா? மொத்தம் எத்தனை? இருபத்தோரு அதிகாரமா? ஓகே, இருபத்தோரு அதிகாரம். ஒவ்வொரு அதிகாரம் உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவு செவிசாய் மெத்தடில் வித் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனோட. எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் என்னது? உங்களுக்கு அந்த திருக்குறள்லேருந்து கேள்வி கேட்டால் நீங்கள் போட்டுற மாதிரி அந்த இருபத்தொரு டாபிக் நம்ம முடிச்சு கொடுத்துட்டு டிஎன்பிஎஸ்சியில் இப்போ வரைக்கும் திருக்குறள் சம்மந்தமாக கேட்ட கேள்விகள் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது கேள்விகள் இருக்குது. இந்த நூற்றி முப்பது கேள்வியும் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து கடைசியாக இந்த இருபத்தொரு வீடியோ முடிச்சதுக்கப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். டிஸ்கஸ் பண்ணிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரும் பார்த்துட்டோம். இந்த இருபத்தோரு அதிகாரமும் நீங்கள் நான் சொல்கிறத காது கொடுத்து நல்லா கேட்டீங்க. எக்ஸாம் ஹாலில் எப்படி கேட்டாலும் நாங்கள் ஆன்சர் பண்ணிடலாம், பயப்படவே தேவையில்லை. இந்த அதிக இந்த திருக்குறளை வந்து உங்களுக்கு ஒரு லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். எல்லாமே வந்து ரியல் டைம் எக்ஸாம்பிள் சொல்லி தான் உங்கள் மைண்டில் நான் நிறுத்த போகிறேன், ஓகேங்களா? அதனால் நான் சொல்கிறத காது கொடுத்து மட்டும் கேட்டே வாங்க, ஓகேங்களா? அப்பப்போ ஒரு வீடியோ திருக்குறள் சம்மந்தம் வரும். ஒரு ஒரு வீடியோலையும் பத்து பத்து குறள் நான் டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஆட்டோமேட்டிக்காக இருபத்தோரு திருக்குறள் முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஜிகே புக்கில் இருக்கிற ஒரு சில திருக்குறள், அப்போ ஒரு இருபத்தி ரெண்டு வீடியோ, அப்புறம் அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நம்ம வந்து பார்ப்போமா, அதில் ஒரு ரெண்டு மூணு வீடியோ, இருபத்தஞ்சு வீடியோவில் நான் என்ன பண்ணிடலாம், டோட்டலாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த ஐம்பது நாட்கள் இருக்குல்ல, ரெண்டு நாளைக்கு ஒரு திருக்குறள் கொடுத்தா கூட அழகாக கம்ப்ளீட் பண்ணிட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் சைட் பை சைடாக. ஏன்னா அதில் ஃபோர் டு ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறாங்க. கிளியராக? ஸோ ஃபாலோ பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம மேக்ஸ் வந்து பத்து பாட்டு முடிச்சிட்டோம். பத்து பாட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் லைவ் வைக்கிறேன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணிட்டு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்போ லைவ் என்ன எதுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.